ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கருவேப்பிலையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கருவேப்பிலையில் வந்து ஏராளமான சத்துக்கள் இருக்குது. நம்ம ஆனால் அதை வந்து எடுத்து ஓரமாக வச்சிடறோம், அதை வந்து சாப்பிட்றதே இல்லை. ஆனால் அதில் வந்து ஏராளமான நன்மைகள் இருக்குதுங்க. அந்த காலத்தில் நூறு வயதுக்கு மேலே வந்து வாழ்ந்திருக்காங்க. இந்த மாதிரி சத்தான பொருட்களை சாப்பிட்டதுனால தான் வந்து அவங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் அவங்களுக்கு நூறு வயசு வரைக்கும் வந்து நல்லா உடல் ஆரோக்கியத்தோடு வாழ்ந்திருக்காங்க. கருவேப்பிலைகளை பார்த்தீங்க அப்படின்னா vitamin A, vitamin B, vitamin C, calcium, இரும்பு சத்துன்னு நிறைய சத்துக்கள் வந்து இந்த கருவேப்பிலையில இருக்குது. அப்புறம் கரு கருவேப்பிலையில இரும்பு சத்து பார்த்தீங்கன்னா அதிக அளவு இருக்குதுங்க. அதனால தான் வந்து இந்த கருவேப்பிலையை சாப்பிட்டா கண் பார்வை ரொம்ப தெளிவாக தெரியும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உண்மையிலே இதில் இரும்பு சத்து வந்து ரொம்பவே அதிகங்க இருக்கிற இதில் இருக்கிறதுனால இதை சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கண் பார்வை வந்து நமக்கு அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முடி உதிர்வு பிரச்சனையே இருக்காது. நரைமுடி வளர விடாமல் தடுத்து முடி கருமையாக அடர்த்தியாக நீளமாக வளர்றதுக்கு இந்த கருவேப்பிலை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. கருவேப்பிலையை வந்து நீங்கள் அப்படியே சாப்பிட்லன்னா கூட ஜூஸ் மாதிரி அடிச்சு வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் வந்து குடிக்கலாம், ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தோல் சுருக்கம் விழாமலும் இருக்கும், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுமே போக்கக்கூடியது, அஜீரண கோளாறு, வாயு தொல்லை, அசிடிட்டி, வயிற்றுப்புண், குடல் புண் இந்த மாதிரி பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபட முடியுங்க. இதில் அதிக அளவு இரும்புச்சத்து இருக்கிறதுனால ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளையும் போக்கக்கூடியது. ஆண்மை குறைபாடு, விந்தணு குறைபாடு இருந்தது அப்படின்னா தாராளமாக அந்த கருவேப்பிலையை எடுத்துக்கலாங்க. இதை பச்சையாகவும் சாப்பிடலாம், இல்லை அப்படின்னா துவையல் மாதிரி வச்சு சாப்பிடலாம். கருவேப்பிலையில வந்து அதிகப்படியான இரும்புச்சத்து, விட்டமின்ஸ் அப்புறம் நிறைய இருக்கிறதுனால உங்கள் உடல் ஆரோக்கியத்தை ரொம்பவே வந்து பா அதாவது உடலை வந்து எப்போதும் ஆரோக்கியமாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கும். இதை வாரத்தில் ஒரு ரெண்டு முறை எடுத்துக்கிட்டது ரொம்பவே நல்லது. கருவேப்பிலையில பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு தான் வந்து உங்களுக்கு வந்து சாதாரணமாக தெரியும். பட் அதில் நிறைய மருத்துவ நன்மைகளும் ஊட்டச்சத்துக்களும் நிறையவே இருக்குது. அதை வந்து நீங்கள் சாப்பிடும்போது ஓரமாக எடுத்து வச்சாலும் பரவாயில்ல, ஆனால் நீங்கள் வந்து அதை வந்து துவையலாகவோ அப்படி இல்லை அப்படின்னா ஜூஸாகவோ வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானதுங்க. இப்போல்லாம் இளம் வயதுலேயே வந்து முடி நரைச்சிருது. அந்த இளம் நரைய கூட போகக்கூடிய தன்மை வந்து உங்களுக்கு கருவேப்பிலையில இருக்குது. கருவேப்பிலையை வந்து தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கிட்டது ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.